மேச ராசி அன்பர்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறதுக்காக வந்திருக்கோம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் உயிராக நினச்சிட்ருக்க ஒரு உறவு உங்களையே அழிக்க துடிக்குது. அது என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேச ராசிக்காரங்களோட மனசு ஒருத்தவங்களை உயிராக நினச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இறுதியில் அந்த உறவை அவங்க அழிக்க துடிக்கிற மாதிரி லைஃப்பில் வருது. நீங்கள் இப்போ இதை பற்றி என்ன நினைக்கலாம், இதெல்லாம் என்னடா நடக்குது, நான் நல்லதாக இருந்தாலும் ஏன் எனக்கு பிடிச்சவங்க தள்ளி போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த மேச ராசி மேஷத்துக்கு இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். அவங்களோட மனசு ரொம்ப பியூராக இருக்குது. அவங்களுக்கு பிடிச்சவங்க மேலே நெஞ்சை முழுக்க கொடுத்துடுவாங்க. அதனால் அந்த உண்டான அஃபெக்ஷன், கேர் சிலருக்கு ஹெவியாக இருக்க மாதிரி தெரியும். அதனால தான் அழிக்க துடிக்கிற உறவு மாதிரி ஃபீல். மேச ராசிக்காரங்கன்னா நீ ஒருத்தரை காதலிக்கவே வரும் பொழுது அது சாதாரணமான காதலாக இருக்காது. அதே மாதிரி நார்மல் நார்மலான ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்காது. வேறு லெவல் எமோஷ்னல் பாண்டிங்காக இருக்கும். mesham யாரையாவது காதலிச்சிருச்சு அப்படின்னா அவங்க அந்த மனுஷனை திட்டு வாங்குறதுக்கு முன்னாடி கவலைப்படுவாங்க. அவர் லேட்டாக வந்தாலே ஹார்ட் பிரே பீட் அது அதிகமாக இருக்க மாதிரி தோணும். ஒரு மெசேஜுக்கு ரிப்ளை இல்லைனாலும் நூறு டவுட். ஆனால் இதில் ஃபேக் கிடையாது, எல்லாம் பியூர். ஆனால் உலகம் உலகமே அதுக்கு தயாராக கிடையாதுன்னு சொல்லலாம். அதனால தான் உன்னை உயிராக நினச்சவங்க இறுதியில் உன்னை தள்ளிட்டு போயிட்டு தள்ளிவிட்டு போயிடுவாங்க. பின்னாடி வந்து சொல்லுவாங்க, இதுக்கு மேலே நான் முடியாது, நான் ரொம்ப தளர்ச்சி கொடுக்குறேன், ரொம்ப அதிக கேர் கொடுக்குறேன், ஆனால் உண்மையில் நீ ராங்காக இல்லை, நீ பார்த்துக்கிறது லவ்னு நினைப்பாங்க, ஆனால் நீ பார்த்தா கேரை அவங்க ப்ரெஷர்னு நினச்சிக்குவாங்க. இப்போ மேஷத்துக்கு நடக்கும் பெரிய விஷயம் என்னன்னு தெரியுமா? அவனுக்கு பிடிச்சவன் தள்ளி போவான், தள்ளி போனவன் இனிமேல் அவன் வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுவான். mesham வெளியில் நார்மலாக இருப்பான், உள்ளே அழுதுகிட்டு இருப்பான். ஆளே இல்லாத இடத்துல கொஞ்சம் சிரித்தாலும் மனசு உள்ளே ஏதோ ஒன்று குதிக்குமேன்னு சொல்லலாம். சேம் சம் ப்ராப்ளம், அதாவது ஒருத்தருக்கு வந்து திரும்ப வந்து சாரி சொன்னால் mesham மெல்ட் ஆகிருவாங்கன்னு சொல்லலாம். மேச ராசிக்காரன் ஒருத்தரோட லைஃப்பில் ஒரு ஸ்டேஜ் வரும், அதுதான் நீ இப்போ ஃபீல் பண்ணுறது. அந்த உறவு, அந்த லவ்வு, அந்த ட்ரஸ்ட்டு, அதை நீ தான் என் உயிர்னு நினச்சது, இதெல்லாம் ஒரு நாள் திருப்பி வந்து உன்னைத்தான் அழிக்க துடிக்க போகுது. அவங்க சடனாக சைலண்ட் ஆயிடுவாங்க, சடனாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிடுவாங்க, சடனாக மூடு சேஞ்ச் பண்ணிடுவாங்க, சடனாக ஓவர் திங்கிங்க்கு போயிடுவாங்க, சடனாக இக்னோர் பண்ணுவாங்க. mesham ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்ன அப்படின்னா, மேச ராசி ஒருத்தன் ஒரு பெண்ணுக்கு என்ன ஸ்பெஷல் தெரியுமா? அவங்களுக்கு ஹர்ட் ஆகிறது சைலண்ட் தான், அழுகிறது உள்ளம்ல தான், அறுக்கிறது வெளியில தான். அவங்க பார்க்கறது உண்மையான காதல் தான். ஆனால் அதை கையாளுற சக்தி இல்லாதவங்க தான் உனக்கு ப்ராப்ளமை க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க.
மேஷத்துக்கு ஒரு கோல்டன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, அவங்க கை விடுறவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் திரும்பி மேஷத்தையே தேடி வருவாங்க. எதுக்கு அப்படின்னா, மேஷ ராசிக்காரங்க கொடுக்கும் அஃபெக்ஷன் வேர்ல்டுலேயே ரொம்ப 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 ரேரானது. நம்புறது டீப்பாக இருக்கும், பாதுகாக்கிறது எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், லவ் பண்ணுறது அப்சல்யூட்டாக இருக்கும். அவங்கள போல் பியூராக என்ன முடியாது, மத் என்னால் முடி என்ன முடியாது மற்றவங்களால். அதனால தான் யாருக்கும் மேஷத்தை மறக்கவே முடியாது. இப்போ நினைக்கிற அந்த உறவு உன்னை தினமும் ஆயிரம் துன்பத்துக்கு உனக்கு கொடுத்தாலும் mesham அதையே தினமும் ஏற்றுக்கிட்டு தான் இருக்குது. அதாவது நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அந்த உறவு உனக்கு தூரம் செல்ல செல்ல உன் மனசில் இருந்து அவங்க போகவே மாட்டாங்க. மிகப்பெரிய மனசு அப்படின்னா, இப்போது அவங்க நீ வந்து உயிரை நினச்சிட்டு இருக்க, நீ கொடுக்குற அன்பே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. மேஷ ராசிக்காரங்களுக்கோ ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ ஒரு உறவு லைஃப்பில் வந்துருச்சு அப்படின்னா, அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் ரொம்ப ஸ்வீட்டாக, ரொம்ப வைபாக, ரொம்ப நல்ல கனெக்ஷன் அவங்களோட ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆக மாட்டாங்க. ஆனால் ஓப்பன் ஆன உடனே அந்த உறவுக்கு முழுக்க அவங்க மைண்டோடையும் டைமிங்கோடையும் மூடோடையும் டெய்லி ரொட்டீனோடையும் அக்யூசி பண்ணிகிட்டே இருப்பாங்க. பிரச்சனை எங்கே தெரியுமா? உனக்கு பிடிச்ச அந்த உறவு, நீயே உயிர்னு நினச்ச அந்த மனிதர், அந்த கனெக்ஷன் ஒரு நாள் திடீர்னு உன்னையே அழிக்க துவங்க ஆரம்பிச்சிரும். அது எப்படி தெரியுமா? நேற்றுக்கு மெசேஜ் வந்தவன் இன்னைக்கு சீனில் வச்சுட்டு போயிருப்பான். நேற்று உன்னை மிஸ் பண்ணிட்டான், இன்றைக்கி உன்னை அவாய்ட் பண்ணிட்டான். நேற்று உன்னை கூடயே லவ் பண்ணிட்டு இருந்தான், இன்றைக்கி உன் கூட வாய்ஸை கேட்க it self அவங்ககிட்ட போராக இருக்குது. அப்படிங்கிறதுனால உன்னை நீயே கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்க. உன்னை நீ தான் உயிராக நினச்சிட்டு இருக்க, அதனால் அந்த உயிரே உன்னை அழிக்கிறதாகவும் நீ நினச்சிக்கிட்டே இருக்க. இதுதான் மேஷத்துக்கு பிக்கஸ்ட் ஷாக்குன்னு சொல்லலாம். யாரையும் ஃபுல்லாக ஹார்ட் யாரையும் ஃபுல்லாக ஹார்ட் ட்ரீட் பண்ணுற மேஷத்துக்கு ஒரு நாள் அந்த உறவு தான் அவங்கள ஹர்ட் பண்ணும் பாயிண்ட்டாகவே மாறிடுது. அப்போது அதுவே உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, மேச ராசிக்காரன் பொண்ணுக்கு எந்த உறவும், அதாவது ஸ்லோ பாய்சன் மாதிரி ஒர்க் ஆகும் உங்களுக்கு. அதை வந்து ஃபன்னி பார்ட்டாக என்ன தெரியுமா? அவங்க பாய்சன் கொடுத்தவன் அவங்க தான் லவ்னு நினச்சவங்க அவங்களே லேட்டராக டூ மச்சாக இருக்குன்னு சொல்லி தள்ளி போயிடுவாங்க. mesham அந்த மூமெண்ட்டில் எமோஷ்னல் ஆகிட மாட்டாங்க. They will be silent. சைலண்ட்டான அந்த சைலன்ஸ் கூட ஒரு அழுகைன்னு சொல்லலாம். நீங்கள் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு அழுதாலுமே அவங்க உங்ககிட்ட இருந்து நீங்கள் கொடுக்குற அன்பு அவங்களுக்கு திகட்ட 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 அவங்க உன்னை விட்டு விலகி போய் உங்களையே கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க தொடங்கிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு இன்னும் புரியறதில்லை. நீங்கள் அவங்க மேலே over care, over affection, over expectation, over honesty, over possessive possessiveness, over loyalty இது எல்லாமே வச்சுட்டு இருக்கனால அவங்களோட லைஃப்லேருந்து நீங்கள் லாக் ஆன மாதிரி ஆயிட்டீங்க. மேஷத்துக்கு தெரியும் அந்த உறவு டாக்ஸிக்காக போயிடுச்சு, ஆனாலும் உங்களால் அவங்கள விட்டு போக முடியல, அவங்க இல்லாமல் உங்களால் இருக்க முடியல அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பொழுதுமே அவங்களையே நினச்சிட்டே இருக்குது, அவங்க ஞாபகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்கள விட்டு நீங்கள் விலகி வரணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வெளியே போகணும், அவங்கள மறக்க தொடங்கணும். அப்போ தான் நீங்கள் உங்களை அழிச்சிக்காமல் இருப்பீங்க. மேச ராசிக்காரங்க ஒருத்தவங்க மிக டேஞ்சரஸான விஷயம் என்ன தெரியுமா? அவங்க மனசு வந்து ரொம்ப நல்ல மனசாக இருக்குது.
அதனால தான் அவங்களுக்கு ஆப்போசிட் கேரக்டர் லைஃப்பில் ஃபஸ்ட் லவ் மாதிரி வருவாங்க. நீயும் அந்த மாதிரி ஒரு உறவு தான் சந்திரிச்சிருக்க. ஃபஸ்ட் லவ்வில் ஸ்வீட்டாக இருக்கும், லேட்டரில் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிரும். mesham லவ் பண்ணுறவன் பொண்ணை லவ்வை கிவ் பண்ணுறவன் ரொம்ப நல்ல பியூர். ஆனால் அதையே எனக்கு ஹெவின்னு சொல்கிறவங்க தான் மேஷத்தோட லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் ஆகிருவாங்க. அவங்களால தான் மேஷத்துக்கு இப்போ ப்ராப்ளம்னு சொல்லலாம். அந்த உறவு ஒன்றை அழிக்க ஆரம்பித்ததுக்கு ரீசன் நீ கிடையாது, அது அவங்களோட மைண்டு. நேற்று உன்னோட வாய்ஸை கேட்காம ஒரு நாள் கூட அவங்களால இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி பிஸின்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நேற்று உன்னை ரெண்டு நோண்டு ரெண்டு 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 வாட்டி அழைச்சிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி கால் அட்டன் பண்ணுற மூடு இல்லாத மாதிரி இருக்காங்க. mesham இப்படி சடனாக ஷிஃப்ட் யாரையும் டாலரேட் பண்ணவே முடியாது உங்களால். ஆனால் அதை டாலரேட் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை அழிச்சிக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அவங்களுக்கான அஃபெக்ஷன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். மேஷத்துக்கு ஃபீல் வரும்பொழுது அது ஒரு சீன் கிடையாது, அது மனசில் ஒரு மோசமான ஒரு வெயிட் மாதிரி நினச்சிட்டே இருப்பாங்க. அந்த உறவை ஹர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனால் அந்த mesham ஹர்ட் ஆக விடவே மாட்டான். அது மனசில் டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். mesham வெளியில் போல்டு ஃபேஸு, உள்ள கிளாஸ் ஃபேஸு. கிராக் வந்தால் வெளியில் தெரியாது, ஆனால் உள்ளே வந்து ரெண்டு பீஸாக இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் மேஷ ராசிக்கு ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த உறவு உயிரான்னு ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்கள உங்கள் லைஃப்பில் படியில் இறங்காமல் பக்கத்துலேயே நின்றுட்டு ரெடியாக இருப்பாங்க. Not fully with you, not fully without you, in between. இந்த பெட்வீனில் தான் மேஷத்துக்கு பிக்கஸ்ட் டார்ச்சர்னு சொல்லலாம். அபவ் ஆல் mesham ஒருத்தரை கண்டிப்பாக கேட்பாங்க, நீ தப்பாக இருந்தேன்னா நீ இப்படி மறந்துட்டு ரீசன்னாக தானே இவ்வளவு லவ் பண்ணதுக்கு பாராட்டல பாராட்டலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆன்சர் அவங்கக்கிட்ட இருக்காது. நீங்கள் அவங்கள அவ்வளோ மேஷ ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே லவ் அப்படின்னு வந்துட்டால் உண்மையாக தான் இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ உண்மையான லவ்வை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களோ, ஆனால் அவங்க அதை வந்து அவங்களுக்கு திகட்ட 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 அவங்க வந்து உங்களை வெறுக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க உங்களுக்கு தெரியாமலேயே. ஆனால் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, அவங்க நம்மளை எவ்வளவோ லவ் பண்ணுறாங்க, அவங்களும் நம்மளை லவ் பண்ணுறாங்க, அவங்களும் நம்ம கேர் கொடுக்குறாங்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. பின்னாடி கொஞ்ச நாள் ஆக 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 நீங்கள் குடிக்கிற அன்பும் அஃபெக்ஷனும் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பு லைட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க உங்களை விட்டு விலகி போகணும் அப்படிங்கிற தாட்டில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. பின்னாடி அவங்க அப்படியே மொத்தமாக விலகி போகும் பொழுது நீங்கள் உங்களை நீங்களே அழிச்சுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துவிடும். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே உங்களோட லவ்லேயும் சரி மற்ற எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் யாரையுமே முழுசாக நம்பிடுற குணமுடையவங்களாக இருக்கிறதுனால உங்களை நீங்களே கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள். அதனால் என்றைக்குமே நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திக்காமல் எல்லாத்துக்கும் அளவான அன்பையும் அளவான அக்கறையையும் அளவான பாசத்தையும் கொடுத்தீர்கள் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டே இருக்கலாம். அப்படி அனுபவிக்கும் பொழுதுதான் மேஷ ராசியான நீங்கள் மேஷத்தை முழுமையாக அடைய முடியும். அதாவது இப்போ எப்படி அப்படின்னா, மற்றவங்களை நினச்சி நினச்சி நீங்கள் வருந்தி வருந்தி உங்களை நீங்கள் நிறையாவே அழிச்சுக்கிறீங்க. ஆனால் மற்றவங்க அதே மாதிரி உங்களை நினைக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல மனம் கொண்டவர்கள். அதனால தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த மேசராசின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. உங்களுடைய நல்ல மனதிற்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். இது ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு உங்களுடன் உயிராக நீங்கள் நினைக்கக்கூடிய ஒருவரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அழிவு வருது அப்படின்னா, நீங்கள் காட்டுற பாசம் ரொம்ப அதிகமாக அதிகமாக உங்களுக்கான அழிவு காலம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு அளவான அன்பையும் அளவான பாசத்தையும் கொடுத்தாலே உங்களுடைய உறவு நீடித்து கொண்டு நன்மையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.